தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அவர் பேச ஆரம்பித்தார் அப்படின்னா அது அவரை பிடித்தவர்களோ அவரை பிடிக்காதவர்களோ அவர் பேசைக்குள்ள அவரை வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. அதே தான் முத்துக்குமரன் அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள அவர் பேசும்போது அவரை வெறுக்கிறவனும் சரி அவரை பிடித்தவர்களும் சரி அவர் என்ன சொல்றாருன்னு அவர் பேச ஆரம்பித்தா பார்ப்பாங்க. எப்பயுமே ஒரு நல்ல மனசுடைய நபர்களுக்கு அந்த வைப்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னுவாங்க, சரிங்களா? அது எல்லாரையும் கவர்றது, பிடித்தோ பிடிக்காமலோ ஒரு நபரை பார்க்க வைப்பது அப்படி என்பது எல்லாருக்கும் கிடைக்காது, சில அதிசயங்க நபர்களுக்கு தான் கிடைச்சிருக்கும். இன்னொரு முக்கியமான விடயம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்னது வாழ்க்கையில கடைப்பிடிப்பது, நல்லவங்களை தொற்றாத, நல்லவங்களை நோகடிச்சிடாத, நல்லவங்க சாபம் சும்மா விடாது அப்படின்னு. அர்ச்சனா அவர்களுக்கு அதான் இப்ப கர்மாவா போயிருக்கு, அருணுக்கு இப்பதான் அது கர்மாவா போயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த அருண் பிரசாத் அப்படின்ற ஒரு நபர் எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil வரலாற்றுல இது வரைக்கும் வந்த போட்டியாளர்கள்ல தமிழ் மக்களால, ஏன்னா இது தமிழ் பிக் பாஸ் இல்ல, இப்ப தமிழர்கள் தான் பாக்குறோம். தமிழ் ம-, தமிழ் மட்டும் இல்ல, இப்ப வேறு மொழி, இப்ப மலையாள மக்களா இருக்கட்டும், தெலுங்குல இருக்கிற சில பிக் பாஸ் ரசிகர்களா இருக்கட்டும், ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பிக் பாஸ் தமிழை பார்க்கின்றவர்களுக்கே மூணு பேர் இந்த சீசன்ல பிடிக்கல. இந்த சீசன் மட்டும் இல்ல, இந்த ஏழு சீசன்ல வந்த நபர்களையுமே ஓரஸ்டான பிளேயர்ஸ் அப்படின்னா first Soundarya, Arun, Jacqueline, Jacqueline, Soundarya, Arun, Arun, Jacqueline, Soundarya அப்படின்னு இந்த மூணுமே முதலிடத்துல இருக்கு. அதுல இந்த அருண் பிரசாத் இன்னைக்கு வந்து பண்ண சம்பவம் பெண்களை அசிங்கப்படுத்துற விதமாக ஒரு வார்த்தையை சொல்லி அதை சிரிக்கைக்குள்ள, அவர் சொல்லிக்குள்ள பெண்கள் அப்படின்னு இருக்கின்ற அந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும் வந்து சிரிக்குதுகள், அது சிரிக்குதுகள். அந்த வீடியோ இப்போ அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்கு. உங்களோட கண்ணில் படம் ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட நபர்கள் இந்த ஷோக்கு மட்டுமில்ல, இந்த சமுதாயத்துக்கும் இந்த வீட்டுக்கும் கேடு. இவர் வந்து இப்ப இவர் அருண் பிரசாத் அப்படின்ற பண்ற நபர் மஞ்சரி அவர்களை நிறத்தை வச்சு அவங்களுடைய ஏழ்மையை வச்சுதான் அவர் வந்து ஒதுக்கி வைக்கிறாரு. அவர் மஞ்சரியை ஒதுக்கி வைப்பதற்கான மஞ்சரி கருப்பா இருக்காங்க, மஞ்சரி வந்து ஏழ்மையான ஒரு இடத்துல வந்திருக்காங்க அப்படி என்பதான். இந்த சிவகுமார் அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு. அவர் மஞ்சரியை பார்த்து சொன்ன ஒரு ஒரு இது ஒண்ணு, அந்த மார்னிங் டாஸ்க்ல நீங்க வந்து ஒருத்தங்க மாத்திக்க வேணும் அப்படின்னது என்ன சொல்லணும் நினைக்க நினைக்கிறீங்க நினைக்கல, பாக்குறதுக்கு பிளசண்டா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருப்பாரு. அது எனக்கு புரியல என்ன மீனிங்னு. அழகா இருக்கிற பெண்களோட கிணத்தை கிள்றது, கட் ஹக் பண்றது. இது வரைக்கும் முத்துக்குமரன் யாரையுமே ஹக் பண்ணல, அன்ஷிதாவை மட்டும்தான் ஹக் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒரு பிரதர் முறையில தான் ஹக் பண்ணியிருப்பாங்க. அவன் ஆம்பளை, அவர் ஆம்பளை, சரிங்களா? கத்துக்கொள்ளுங்க ஐயா சிவாஜி சாரோட பேரன். சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த பணக்கார இதுல வந்தவங்க எல்லாருமே முத்துவையும் சரி மஞ்சரியையும் சரி ஒதுக்குவதற்கு காரணம், முத்துவ கிட்ட காசு இல்ல, முத்து கிட்ட அறிவு இருக்கு. ஒண்ணு காசு இல்லைன்னு இலக்கணம், இன்னொன்னு அறிவு இருக்குன்ற பொறாமை, இன்னொன்னு மஞ்சரி கருப்பு அவங்களுடைய ஏழ்மை, இவங்கெல்லாம் பேசலாமா அப்படின்னு ஒரு குரூப் இருக்குல்ல. அருண் அப்படிதான். மஞ்சரி முத்து பேச ஆரம்பிச்சாலே அருணோட முகத்தை பாத்தீங்கன்னா அப்படி ஒரு வன்மம் வரும். நீ எல்லாம் பேசுறியாடா. இன்னைக்கு பாத்தீங்களா அந்த அருண் வந்து அந்த ஓரஸ்ட் டெவில்ல பிளேயர்ஸ் யாருன்னு கேட்கக்குள்ள அருண் முகத்தை பாத்தீங்களா? அந்த ஏழையை பார்க்கக்குள்ள அந்த ஒரு கோவம் வரும் இல்ல, பணக்கார இந்த சில மிருகங்கள் இருக்கும் இல்ல பணக்கார வர்க்கத்துல, அதே ஒரு அந்த வெறியை நான் அருண் கிட்ட பார்த்தேன். அப்ப அருண் வந்து பெண்களை அசிங்கப்படுத்துறாரு, பெண்களை அட அடக்குற முறையை வந்து ஹேண்டில் பண்றாரு, ஏழைகளை மிதிக்கிற மாதிரி பண்றாரு, புல்லிங் பண்றாரு, அடுத்தவங்களை முதுகுக்கு பின்னால பேசுறாரு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு பல ஸ்டெப் மேல போய் இந்த பெண்களுக்கு ஆபத்தான விடயத்தை வந்து பேசியிருக்காரு. அந்த படங்கள்ல வில்லங்கள் வந்து பண்ணுவாங்கல்ல பெண்களுக்கு, நான் என்னோட சேனல்ல நான் அந்த வார்த்தை சொல்ல விரும்பல, ஆறுல ஆரம்பிக்கும் நாலு எழுத்து வார்த்தை, அந்த வார்த்தையை சொல்லி ஒரு சீனாம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கக்குள்ள ஜாக்லினும் சௌந்தர்யாவும் வந்து சிரிக்குது. அப்ப இவர் எதை வழிவகுக்கிறாரு? அப்போ இப்படிப்பட்ட விடயம் வந்து ஒரு நகைச்சுவைக்குரிய விடயமா அப்படின்னு அருண் சொல்றாரா? ஆ என்ன அருண் இது? எத்தனை பேர் இந்த ஷோ வந்து பாக்குறாங்க? வளர்ற பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எத்தனை பேர் இதை வந்து பா- பார்த்து பழக போறாங்க? இப்படிப்பட்ட இவர் வந்து பிக் பாஸ்ல எப்படி இருக்கலாம்? இந்த விடயம் வந்து இப்ப காற்று தீயா வந்து போகுது, பல பேருக்கு போகணும். இந்த நபர் உடனடியாக ஷோ விட்டு போகணும். அவர் போ ஃபர்ஸ்ட் நம்ம தோக்குறோம், வின் பண்றோம் அடுத்தது, ஆனா முயற்சி பண்ணணும். இந்த நபர் பண்ண அசிங்கத்துக்கு ஒரு மனிதனாக, ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறந்த ஒரு ஆண் ஆண் மகனாக, ஒரு தமிழனாக என்னுடைய குரலை என்னுடைய தளத்துல பதிவு செஞ்சிருக்கேன். அவர் பேசிய வார்த்தையை பார்க்கக்குள்ள அவருடைய மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. ஆ ஒண்ணு கருப்பா இருந்தா பிடிக்காது, ஏழையா இருந்தா பிடிக்காது, பணக்காரியா இருந்தா ஓகே, வெள்ளத்தோலா இருந்தா ஓகே, சொம்பு தூக்குவேன். அதே நேரத்துல வந்து பெண்களை பத்தி இப்படி பேசுற, என்னடா இது? இவருக்கு வந்து அவங்க சப்போர்ட் பிரதீப் ஆண்டனி என்ற ஒரே ஒரு நபர், அந்த நபரோட இஷ்யூ, அந்த நபரோட பேர், அந்த நபரோட ஃபேன்ஸ், அந்த நபர் போட்ட ரோட்ல போய் ஐம்பது லட்சத்தை வின் பண்ண ஒரு நபர் அர்ச்சனா, அவங்க வந்து முத்து ரசிகர்களுக்கு அகெயின்ஸ்டா பண்றாங்க. ஒரு ஃபேக் ஐடி போட்ட இதுக்கு வந்து பயங்கரமான டிராமா நடக்குது. அதை யாருமே கண்டிக்கல, யாருமே கண்டிக்கல. ஆ இதெல்லாம் யாருக்காக? இந்த அருண் பிரசாத்துக்கு முத்துக்குமரன் வந்து தடையா இருக்காரு. ஏன்னா இந்த ஷோ ஆரம்பிக்கும் போது அருண் பிரசாத் வின்னர் என்று பேசப்பட்டது. சொல்லப்போனா ஒரு டாப் டென்னுக்குள்ள கூட அருணுக்கு அருணுக்கு வர தகுதி இல்லை. அவருடைய குணத்துக்கும் அவருடைய செயற்பாட்டுக்கும் ஏன் அறிவு இருக்கான்னு கூட தெரியல. ஒரு கேமை எப்படி விளையாடணும்னு கூட தெரியல. அன் போன வீக் என்னன்னா சிவகுமாருக்கு வந்து அப்படி கேமை துரோகம் பண்றாரு, முதுகுல குத்துறாரு, கோமாளித்தனம் பண்றாரு. இன்னைக்கு என்ன அப்படின்னா அந்த ரூல்ஸ் தமிழ் தமிழ் தெரியுமா அவருக்கு? தமிழ் புரியாதா அவருக்கு? ஆ அப்ப அந்த ரூல்ஸ் வந்து அதுல இருக்கிறத மஞ்சரியும் பண்றாங்க, முத்துக்குமரன் சொல்றாரு. இதுக்கு மண்டைக்குள்ள வருது இல்ல, இது ஏதோ பண்ணுது. டெவில் என்ன என்ன டெவில வந்து ஏஞ்சல் ஏஞ்சல் மாதிரி இது வந்து பேசுது, நல்லா பண்ணவன ஜெயில போடணும் அப்படின்னு. அப்ப எப்படி பார்த்தாலும் இந்த நபருக்கு தகுதி இல்லை. இதெல்லாம் ரெண்டாவது தானே. ஆனா இன்னைக்கு பாவித்த அந்த வார்த்தை, பெண்களுக்கு எதிராக பாவித்த வார்த்தை கண்டிப்பா மன்னிக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு அர்ச்சனா சப்போர்ட். வாவ், வாவ்! அதுவும் தமிழ் மக்கள் கொண்டாடுகின்ற, உலக மக்கள் கொண்டாடுகின்ற முத்துக்குமரனுக்கு எதிராக அந்த அம்மா எதிராக இருக்காங்க. இதுவே அர்ச்சனா எப்படி ஒரு போலியான ஒரு நபர் அப்படி என்பதை காமித்திருக்கு. போன சீசன் மக்களை எப்படி ஏமாத்திருக்காங்கன்றதை காமிச்சிருக்கு. ஆனா மக்களோட ஏம் வந்து இவங்க போன சீசன் வின் பண்ணணும்ன்றது இல்ல, பிரதீப் அண்ணனுக்கு நியாயம் கிடைக்கணும்னு. பிரதீப்புக்கு துரோகம் பண்ண யாரும் வெல்லக்கூடாதுன்னு மக்கள் நினைத்தார்களே தவிர இந்த அம்மா வெல்லணும்னு நினைக்கல. சரியா? அங்கே ஜெயிச்சது பிரதீப் தான். பிரதீப் போட்ட ஏதோ ஒண்ணுதான், அவ்வளவுதான். ஆனா அப்ப கூட வெளியில வந்து பிரதீப்பை பார்க்கல. அதற்கு பதிலா ஒரு பெரிய சேனல்ல மாயா பூர்ணிமா ஒரு நிக்ஷன் கேரக்டர் பண்ணாங்க, அதனாலதான் ஷோ நல்லா இருந்துச்சுன்னு மனசாட்சியே இல்லாம சொன்னாங்க. அப்ப நான் பல வீடியோக்கள் போட்டேன். அப்ப பல மக்களுக்கு புரியல, இப்ப புரியுது. அதான் என் உண்மைக்கு இருக்கிற பவரு. சரிங்களா? சோ மக்களே, முத்துக்குமரனுக்கு கிட்ட நிக்க கூட இந்த அருணுக்கு தகுதி இல்லை, எந்த ரீதியிலையும் தகுதி இல்லை. நான் பேச நினைச்சேன், நான் நிறைய விடயங்கள் பேசுவேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச பல மாஸ்டர்ஸ் இருக்காங்க, பல ப்ரொஃபஷர்ஸ் இருக்காங்க, பேச வைக்க என்னாலையும் முடியும். சரியா? சோ இது வந்து மக்களின் குரலாக என்னுடைய குரல். அந்த அருண் பிரசாத் அப்படின்ற ஒரு நபர் பெண்களுக்கு எதிராக, சரியா, அவர் பேசுற அந்த வார்த்தை, அவருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படி என்பது. சரவணன் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க, மகத் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க. ஒரு பாவம் பண்ணாத அப்பாவி பிரதீப்புக்கு பெண்கள் விடயத்துல பாதுகாப்பு இல்லைன்னு ரெட் கார்டை கொடுத்தாங்க. முக்கியமா அருணுக்கு தான் இந்த விடயத்துல கொடுக்கணும். பார்க்கலாம் மக்கள் செல்வன் என்ன செய்யறாருன்னு. இது மக்கள் செல்வனுக்கு மக்களின் குரல். விஜய் சேதுபதி அண்ணா கண்டிப்பா இந்த விடயம் இப்ப காற்று தீபாரி லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. அது லட்சம் கோடியாக போகுது, கண்டிப்பா கோடியாகும். வீக்கெண்டுக்குள்ள உங்கள் பதிலுக்கு மக்கள் வந்து எதிர்பார்க்கிறார்கள். மக்களே, நீ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. அந்த வீடியோ பார்த்தோன்னே என்னோட ரத்தம் கொதிக்குது. இப்படிப்பட்ட நபர் வந்து முத்துவை பத்தி பேசுறாரா? என்ன தகுதி இருக்கு அவருக்கு? சப்போர்ட் வேற. நன்றி.